ஸ்ரீ அன்னை என்பவர் யார்? ஸ்ரீ அன்னை என்பவர் யார் என்று சொல்ல முயற்சிக்கும்போது ஒரு வார்த்தை கூட எனக்கு கிடைக்கவில்லை. உண்மையில் அவர் யார் என்பதை என்னால் சிறிதளவு கூட வெளிப்படுத்த முடியவில்லை. இதை பற்றி எவ்வளவு அதிகமாக நினைக்கிறேனோ, உணர்கிறேனோ, கற்பனை செய்கிறேனோ அவ்வளவு அதிகமாக குழம்புகிறேன், மலைக்கிறேன். அதுதான் அவர். அதற்கப்பாலும் இருக்கிறார். வார்த்தைகள் தடுமாறுகின்றன. பயபக்தியில் மௌனமாகி விடுகிறேன். வார்த்தைகள் வர மறுக்கின்றன. எவருக்காக உலகம் இத்தனை காலம் காத்து கொண்டிருந்ததோ அவரை வணங்குகிறோம். இருந்த போதிலும் அவர் பாலுள்ள நமது ஆழ்ந்த மேலான பக்தியை வெளிப்படுத்த முயலும்போது நாம் சொல்வதெல்லாம் ஒரு குழந்தையின் பிதற்றல் போலவே இருக்கின்றன. ஆனால் அவர் செய்துள்ளதை மனித இனத்திற்கும் பூ உலகிற்கும் முழு சிருஷ்டிக்குமே செய்துள்ளதை நாம் புரிந்து கொள்ள முயலலாம். அவர் கீழிறங்கி வந்துள்ளதானது புவியின் இயற்கையின் தோற்றத்தையே மாற்றிவிட்டது. ஒரு புதிய சிருஷ்டியின் உருமாற்றம் செய்யும் ஒளியை அவை ஏற்கும்படி செய்துள்ளது. மனித இனம் புவி மீது வானரசை பார்க்கும்படி நீண்ட பரிணாம பாதை முழுவதையும் அவர் சுருக்கியுள்ளார். மகத்தான அதிமன உருமாற்றத்திற்கு நாம் ஆயத்தமாவதற்கு நூற்றுக்கணக்கான பிறவிகள் தேவையில்லாதபடி செய்துள்ளார். பாதையில் உள்ள எல்லா தடைகளையும் கஷ்டங்களையும் நீக்கி இலக்கை நோக்கிச் செல்லும் நமது பாதையை மிக எளிதாக ஆக்கியுள்ளார். நாம் செய்ய வேண்டியது அவரிடம் நம்பிக்கை வைத்து அவரை பற்றி கொள்ள வேண்டும். ஏனெனில் அவரே நமது பாதை, அவரே நமது இலக்கு.